எப்படியாவது கோயம்புத்தூர்ல அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை மாற்ற வேண்டும் என முயற்சி செய்கிறார்கள். ஆனா நிலைமை அதை விட இருபத்தி ஆறுல மோசமா தான் இருக்கும். ஒரு ஒரு திட்டத்தை அறிவிக்க வருகின்ற பொழுது மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வருகின்ற பாதை மட்டும் ரோடு போடுறாங்க. அதனால நானே அவர்கிட்ட சொன்னேன், அடிக்கடி கோயம்புத்தூர் வாங்க, எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ரோடு கிடைக்குன்னு சொன்னேன். இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. அதனால இப்போ மாஸ்டர் பிளான் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் மெட்ரோ ரயில் எங்களோட நீண்ட கால எதிர்பார்ப்பு, அதெல்லாம் பெண்டிங் இருக்கு. என்னதான் கோவைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அதை கொடுக்கிறோம் இதை கொடுக்கிறோம்னு சொன்னால சொன்னாலும் மேற்கு மண்டலம் என்பது முழுக்க முழுக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் இருக்கின்ற மண்டலம். இந்த முறை அந்த இடத்திலிருந்து ஒரு எம்எல்ஏ கூட அவர்களால் ஜெயிக்க முடியாது. தமிழகத்தை முழுவதும் இதுதான் நிலைமைனாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் மேற்கு மண்டலம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வசமாக போகிறது.